அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழர் வேளாண் நாட்காட்டி பிரபாகரன் பேசுகிறேன். நமது முன்னோர்களுடைய நீர் மேலாண்மை பற்றி பல விஷயங்கள் பேசலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயங்கள் பேச போகிறேன். எப்படின்னா, ஒரு ஆற்றுல எவ்வளோ வெள்ளம் வருது, ஒரு அலர்ட்டிங் சிஸ்டம், ஒரு எச்சரிக்கை எப்படி கொடுக்குறது, ஒரு முன்னறிவிப்பு எப்படி கொடுக்குறது, அது எப்படி தானாகவே கொடுக்கும். அப்படி தானாக கொடுக்குற, தானாக ஒரு அறிவிக்கை கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து நமது முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க. அது எங்கன்னா தாமிரபரணியில் சங்கு மண்டபம் அப்படிங்கிற பேரை தாமிரபரணி ஆற்றுல ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு இடையில ஒரு மண்டபங்களை வந்து கட்டியிருக்காங்க. இது தானாகவே இயங்கும். ஆச்சரியமாக இருக்கா? இப்போ தான் ஆட்டோமேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறிவு. இதை தாண்டி பல அறிவுகள் மறைக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை மீட்டெடுத்து கொண்டு வரல, கடத்தப்படலை. இந்த சங்கு மண்டபத்தை பற்றி சொல்கிறேன். சங்கு மண்டபம் ஆற்றுல நடுப்பகுதியிலேயோ மையப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கும். அந்த சங்கு மண்டபத்தில் தண்ணி, ஆற்றுல தண்ணி போகும்போது மண்டபத்து வழியாக தண்ணி போகும். தண்ணி போகும்போது என்ன ஆகும்னா, மேலே வந்து ஒரு சங்கு மாதிரியான ஒரு அமைப்பு, அந்த சங்கு மண்டபத்தில் காற்று போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த வெள்ளம் வரும்போது அந்த மண்டபத்துக்குள்ளே தண்ணி போகும். தண்ணி போக போக கொஞ்சமாக போகும்போது லேசாக காற்று வரும், பெருசாக சத்தம் இருக்காது, அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த தண்ணி ஏற ஏற என்ன ஆகும்னா, அந்த சங்கு மண்டபத்தில் வெளியிடுற சத்தம் இருக்குல்ல, அதோட அளவு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகும்போது அதிகமான சவுண்டு கேட்கும். அப்போ என்ன ஆகும், சத்தம் வர ஆரம்பிக்கிறதுனாலே வெள்ளத்தோடைய அளவு கூடுதுன்னு அர்த்தம். இந்த மண்டபத்துக்கும் பின்பக்கம் இருக்கிறவங்க, அந்த பள்ளக்காலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய எச்சரிக்கை சத்தம். இந்த சத்தத்தை கேட்டுட்டு தன்னை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு அவங்க வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுவாங்க. சத்தம் ஏற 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 வெள்ளத்துடைய அளவு அதிகமாகுது, மழை வெள்ளத்துடைய அளவு, நீரின் அளவு அதிகமாகுதுன்னு சொல்லி தன்னை பாதுகாக்கிற வேலையை பண்ணிப்பாங்க. ஒரு குறிப்பிட்டத்தில் அந்த மண்டபத்தை அது மண்டபத்தை நிறைஞ்சு போகிற அளவுக்கு கூட மழை வெள்ளம் வரும். அப்படி வரும்போது உச்சபட்ச சத்தம் போயிட்டு நின்று போயிடும். அப்படின்னா சங்கு மண்டபத்தை தாண்டி வெள்ளம் வருது அப்படின்னு அறிவிக்கை. திரும்ப மண்டபத்தை தாண்டி போனாலும் அப்புறம் தண்ணி குறைஞ்சதானே ஆகும். அப்படியே குறைய குறைய சுத்தமாக சத்தம் இல்லாதது சத்தம் அதிகமாகும். அப்படியே சத்தம் குறைஞ்சிக்கிட்டே வரும். சத்தம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா வெள்ளத்தின் அளவு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். இந்த சங்கு மண்டபத்தை பற்றி ஒரு படத்தை நம்ம தமிழ் வேளாண் நாள்காட்டியில் இந்த ஆண்டு அச்சிட்ருக்கிறோம். அச்சிட்ட கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் வெள்ளம் போகிற அளவுக்கு மழை போயிருந்தது. எந்த அளவுக்கு அது வேலை செஞ்சுது அப்படின்னு தெரியல. அது நேரில் விசாரித்து பார்ப்பாங்க, பார்த்து சொல்ல சொல்லி கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு தான் இயங்கி எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு வெள்ளத்தை அடிப்படையாக வச்சு எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு நமது முன்னோர்கள் மிக தெளிந்த அறிவை கொண்டிருக்காங்க. எது? நம் நிலப்பரப்பு சார்ந்து, நம் நீர்ப்பரப்பு சார்ந்து, நீர் தேவையை சார்ந்து எந்த அளவுக்கு நுணுக்கமாக நமது முன்னோர்கள் இருந்திருக்காங்க பாருங்களேன். இன்றைக்கி நம்ம இதெல்லாம் விட்டுட்டோம். தயவுசெய்து எல்லாரும் இதை மீட்டெடுக்கிறதுல எல்லாருமே ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.